ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான கருப்பு சுண்டல் வச்சு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வடை செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லியிருக்கேன், எடுத்துக்கோங்க. கருப்பு சுண்டல் வந்து ரொம்பவே ஹெல்த்தி அப்படின்னாலும் இந்த குழந்தைங்கள சாப்பிட வைக்கிறது வந்து ரொம்பவே கஷ்டங்க. ஆனால் இந்த மாதிரி வடை மாதிரி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நான் இன்றைக்கி இந்த மாதிரி டம்ளரில் ஒரு டம்ளர் அளவுக்கு கருப்பு சுண்டல் எடுத்திருந்தேங்க. நீங்கள் எடுத்திருக்க சுண்டல் எல்லாத்தையுமே ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. எட்டு மணி நேரம் ஊற வைக்கணுங்க. எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதை வந்து ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். அடுத்து அது கூடவே கால் ஸ்பூன் சோம்பு, ரெண்டு டு மூணு பல் பூண்டு, கொஞ்சமாக இஞ்சியை தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் மூணு வர மிளகாய், ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணியெலாம் எதுவும் சேர்த்த தேவையில்லைங்க. நம்ம சுண்டலை வந்து ஊற வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதுலேருந்து வர தண்ணியே போதும். அதனால் அப்படியே ப்ளெயினாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் சீரகம், ரெண்டு பெரிய வெங்காயத்தை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக புதினா இலை, கருவேப்பிலையை பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்டங்கீரை சேர்த்துக்கிறேங்க. உங்கள்கிட்ட தண்டங்கீரை புதினா இலையெல்லாம் இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி இலை இருந்துச்சுன்னா நீங்கள் அதையும் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லைங்கிறதுனால நான் அதை சேர்த்தலை. அடுத்து சுண்டலை வந்து நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் இது கூட சேர்த்துட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். நல்லா பிசைஞ்சு எடுத்துகிட்டு இதை வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். அடுத்து தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கடலை எண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நம்ம பிடிச்சி வச்சுருந்த உருண்டை எல்லாத்தையும் தட்டி இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு சுட்டு எடுத்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா போட்டு எடுத்துக்கோங்க. இந்த வடையில் வந்துட்டு நம்ம கருப்பு சுண்டல், தண்டங்கீரை எல்லாம் சேர்த்து செய்கிறோங்கிறதுனால ரொம்பவே ஹெல்த்திங்க, டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகி எண்ணெய் சத்தோலாம் அடங்கிருச்சுன்னா எடுத்துடலாங்க. இந்த மாதிரி தட்டை வடை மட்டும்தான் போடணுன்ட்டு இல்லைங்க. நீங்கள் தட்டை வடை போடும்போது அதுக்கு சென்டர்லேயே இந்த மாதிரி குட்டி குட்டி வடையும் போட்டு பாருங்கள். மொறு மொறுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான வடை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.